அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ராமாங்க ரெசிபி தாங்க. இட்லி பாட்டு எடுத்துக்கலாங்க, அதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க, அடித்தட்டு வச்சுடுங்க. இது மாதிரி 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. அது இப்போது அடித்தட்டை நம்ம ஃபில் பண்ணிடலாங்க. மேல் தட்டி வச்சு அதையும் நல்லா நல்லா ஃபில் பண்ணிக்கலாங்க மாங்காவை. இந்த மாதிரி ஃபில் பண்ணிட்ட பிறகு நம்ம மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுக்கும்போது கடுகு வெந்தயம் நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு நல்லா அரோமா கொடுக்கும். வெந்தயம் நல்லா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்க்கலாங்க, இட்லி பாட்டை எடுத்து வெந்துச்சுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 6 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிட்டேங்க. பொரிஞ்ச உடனே நம்ம பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க பெருங்காயத்தூள், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது நம்ம வேக வச்ச மாங்காவை அதில் சேர்த்துடலாங்க. இப்போ ரெண்டாவது தட்டியும் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ எண்ணெயோடு நல்லா கிளறிக்கிங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாங்க. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. நீங்கள் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. 1 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. நம்ம அரைச்ச கடுகு வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு திரும்பவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கிளறிக்கங்க. வெல்லம் நல்லா உருகி மசாலாவோடு அந்த எல்லாம் மிக்ஸ் ஆகணும் உங்களுக்கு. மாங்காவோட மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. வெல்லம் உருகி நம்ம மெல்ட்டாகி ஜூஸியாக பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ மாங்காவை டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. உப்பு குறைவாக இருந்துச்சுங்க. அதனால் கொஞ்சம் நான் கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஜூஸி வந்தோடனே ஸ்டாப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பரான ரா மேங்கோ சைடிஷ் ரெசிபி தயாராகிடுச்சிங்க. இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு எல்லா சுவையும் ஒரு 5 சுவை இருக்குதுங்க. கொஞ்சம் கசப்பு சுவையும் இருக்குது. வெந்தயம் சேர்த்துக்கிறதுல அது வந்து கசப்பு. இதை வந்து நீங்கள் இட்லி தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், நீங்கள் சப்பாத்திக்கு, இல்லை கேழ்வரகு கஞ்சி, கோதுமை கஞ்சி, இல்லை பழைய சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. எல்லாம் இந்த 5 சுவையும் இருக்குது. வெல்லத்தில் இருக்கிற இனிப்பு சுவையும், நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்தோம், மாங்காயில் இருக்கிற புளிப்பு சுவையும், அந்த வெந்தயத்தில் இருக்கிற லைட்டாக அந்த கசப்பு சுவை, அதுக்கப்புறம் உப்பில் இருக்கிற வந்து உவர்ப்பு சுவை எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு சூப்பரான ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபியே வந்து தயாராகிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 மாதம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிடலாங்க. வெளியே வந்து ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணலாங்க. ஏன்னா நான் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் ஆட் பண்ணலை. வெல்லம் தான் ப்ரிசர்வேட்டிவ், உப்பு அதாங்க preservative. Thank you for வாட்சிங் this video. Bye bye.